இந்த யாத்திரையினுடைய நிறைவுல பாண்டிச்சேரி முதற்கொண்டு நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்றத்திற்கு சென்றே சேருவார்கள். இன்னைக்கு வரலும் எந்த தொகுதிக்குமே இவர் தான் வேட்பாளர்ன்ட்டு எங்க கட்சி சொன்னது பழக்கம் கிடையாது. எங்க கட்சியில திராவிட முன்னேற்ற கழகம் மன்னராட்சி, ஊழல் ராஜாக்கள் இருக்கிற அந்த கட்சி. நான் இந்த தொகுதியினுடைய ஹீரோ, நான் தான் இந்த தொகுதியினுடைய வேட்பாளர், நான் தான் இந்த குறுநில மன்னர் அப்படின்ட்டு அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துல சொல்லிக் கொள்ள முடியும். ராஜா மட்டுமல்ல, ஒட்டுமொத்த திமுகவையும் இன்றைக்கு புறக்கணிக்க மக்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ராஜா வந்து ஊழல்வாதி என்பது மக்களுக்கு தெரியும். மக்கள் வந்து ராஜாவை புறக்கணிக்க ரெடியாகி கொண்டிருக்கிறார்கள். டாஸ்மாக் கடைகளை மூடுவோம்னு சொன்னாங்க, ஆனா ஊர் ஊருக்கு டாஸ்மாக் கடைகளை திறந்து வச்சிருக்கிறாங்க. ஊழல் திமுகவை, திருட்டு திமுகவை அவர்கள் தூக்கி எறிய ரெடியாகி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் காட்டுகிறது.
சார், இப்போ அந்த பிடிஆர் வந்து ரெண்டு வருஷமா தி நிதித்துறை நல்லா சிறப்பாக செயல்பட்டாரு. தகவல் தொழில்நுட்பத்தில் சிறப்பாக செயல்படுறதுக்காக அவர் மாற்றி இருக்கோம், வேறு எந்த காரணமும் இல்லை. இன்னைக்கு முதல்வர் சொல்லியிருக்காரு.
அவர் எதுக்காக மாத்தினாங்கன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆட்சிக்கு வந்து ஒரே வருடத்திற்குள்ள முப்பதாயிரம் கோடி ரூபாயை கொள்ளையடித்தார்கள் என்று சோசியல் மீடியால ஒரு ஆடியோ வந்தது. அந்த ஆடியோ வந்த பிறகுதான் அவரை வந்து மாத்திருக்கிறார்கள் என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
இதை வந்து எதிர்கட்சிகள் வந்து நீங்க தோ நீலகிரியில போட்டியிட இருந்ததாகவும், ஆனா நீங்க தோல்விதான்.
இங்க பாருங்க, எங்க கட்சியை பொறுத்தளவுக்கு இந்த யாத்திரையின் முடிவுல எப்படி நாம் வெற்றிவேல் யாத்திரை நடத்தி தமிழகம் முழுவதும் இந்த வெற்றிவேல் யாத்திரையினுடைய நிறைவுல நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திற்கு சென்றார்கள். அதே போல இந்த யாத்திரையினுடைய நிறைவுல பாண்டிச்சேரி முதற்கொண்டு நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்றத்திற்கு சென்றே சேருவார்கள். அதற்கான உத்தரவாதத்தை இந்த யாத்திரை en mann en makkal யாத்திரையானது கொடுத்திருக்கிறது. அதற்கு மக்கள் கொடுத்திருக்கின்ற பேர் ஆதரவு, மக்களுடைய வரவேற்பு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு தமிழகத்துல மிகவும் வேகமாக வளர்ந்து வருகின்ற கட்சியாக இருக்கிறது. மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கடந்த பத்து ஆண்டுகள்ல எண்ணற்ற திட்டங்களை செய்திருக்கிறார்கள். அந்த திட்டத்தினுடைய பயனாளிகள் ஒவ்வொரு வீட்டிலையுமே சென்று சேர்ந்திருக்கிறார். அது அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டமாகட்டும், அதே போல கேஸ் இலவச கேஸ் கனெக்ஷன் திட்டமாகட்டும், வீட்டுக்கு வீடு குடிநீர் திட்டமாகட்டும், வீட்டில் டாய்லெட் கட்டி கொடுத்ததாகட்டும், முத்ரா லோன் ஆகட்டும், தெருவோர வியாபாரிகளுக்கான லோன் ஆகட்டும், இப்படி ஏதாவது ஒரு திட்டத்துல பயன்பெற்றவர்கள் இங்கிருந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இன்றைக்கு பார்க்கிறோம் மிகப்பெரிய ஹைவேக்கள், எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கள், விமான நிலையங்கள், ரயில்வேக்களினுடைய மேம்பாடு, இப்படி அனைத்தையும் இன்றைக்கு ஒரு மிக ஒருங்கிணைந்த வளர்ச்சியோடு இன்றைக்கு பாரத தேசம் மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக காட்ரிக் வெற்றியாக நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. தமிழகத்திலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணி நாற்பது தொகுதிகளும் பாண்டிச்சேரி முதற்கொண்டு நாற்பது தொகுதிகளும் வெற்றி பெறுவோம்.
ஆனா இரண்டாவது மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள்னா. ஆனா இதை வந்து எதிர்கட்சிகள் வந்து நீங்க தோ நீலகிரியில போட்டியிட இருந்ததாகவும், ஆனா நீங்க தோல்த்துவான்.
இங்க பாருங்க, எங்க கட்சியை பொறுத்தளவுக்கு பாராளுமன்ற குழு அவர்கள் வந்து முடிவு செய்வார்கள், யார் வேட்பாளர், எப்ப வேட்பாளர், அது வந்து சொல்லுவார். இன்னைக்கு வரலும் எந்த தொகுதிக்குமே இவர் தான் வேட்பாளர்ன்ட்டு எங்க கட்சி சொன்னது பழக்கம் கிடையாது. எங்க கட்சியில அது திமுகவில் வந்து அவங்க அவங்க பிரகடனப்படுத்திக்கலாம். ஏன்னா அது மன்னராட்சி. என்னது திராவிட முன்னேற்ற கழகம் மன்னராட்சி, ஊழல் ராஜாக்கள் இருக்கிற அந்த கட்சி. அந்த கட்சி வந்து யார் வேணாலும் நான் இந்த தொகுதியினுடைய ஹீரோ, நான் தான் இந்த தொகுதியினுடைய வேட்பாளர், நான் தான் இந்த குறுநில மன்னர் அப்படின்ட்டு அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சொல்லிக்கொள்ள முடியும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் எங்களுடைய தேசிய கட்சி, எங்களுடைய தேசிய தலைமை, அவர்கள் வந்து பாராளுமன்ற குழு இருக்கிறது. அந்த குழு முறையாக ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தேர்தல் நேரத்துல தேர்தலுக்காக வேட்பாளர்களை அறிவிப்பார்கள். அப்பொழுது யார் வேட்பாளரை அறிவிக்கிறார்கள் என்பது எங்க கட்சியினுடைய முடிவு. ராஜா வந்து ஊழல்வாதி என்பது மக்களுக்கு தெரியும். மக்கள் வந்து ராஜாவை புறக்கணிக்க ரெடியாக கொண்டிருக்கிறார்கள். ராஜா மட்டுமல்ல, ஒட்டுமொத்த திமுகவையும் இன்றைக்கு புறக்கணிக்க மக்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். மக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய வெறுப்பை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல மேல வைத்திருக்கிறார்கள். ஏன்னா விலைவாசி உயர்வு, அதே போல அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொன்ன எந்ததையும் நிறைவேற்றவில்லை. டாஸ்மாக் கடைகளை மூடுவோம்னு சொன்னாங்க, ஆனா ஊர் ஊருக்கு டாஸ்மாக் கடைகளை திறந்து வச்சிருக்கிறாங்க. கஞ்சா கிராமம் கிராமமும் கஞ்சா புரையோடிப்பட்டு போயிருக்கிறது. அதே போல அவர்கள் சொன்னதை விட இன்றைக்கு என்ன சொன்னார்களோ அதை மறந்துவிட்டு கல்வி கடன் சொன்னார்கள். இன்றைக்கு கல்வி கடனை பத்தி வாயே திறக்கல. அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு சொத்து வரி உயர்வு, நிலவரி உயர்வு, மின்சார கட்டணம் முந்நூறு ரூபாய் ஒரு சாதாரண குடும்பத்திற்கு வந்த மின்சார கட்டணம் இன்றைக்கு ஆயிரம் ரூபாயாக மின்சார கட்டணம் வந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை, திமுகவை, ஊழல் திமுகவை, திருட்டு திமுகவை அவர்கள் தூக்கி எறிய ரெடியாகி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் காட்டிக் கொண்டிருக்கிறது.
திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில இதுவரைக்கும் திண்டுக்கல் சேர்ந்தவங்களுக்கே இப்போ நாடாளுமன்ற உறுப்பினருக்கான வேட்பாளரை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த முறை பாஜகவில் பழனி பகுதியை சேர்ந்தவருக்கு வாய்ப்பு இருக்குமா?
எங்களுடைய கட்சியை பொறுத்தளவுக்கு எங்களுடைய பாராளுமன்ற குழு, அதாவது அதுதான் எங்களுடைய உச்சபட்ச அதிகாரம் படைத்த பாராளுமன்ற குழு, அவர்கள் முடிவு செய்து யாரை வேட்பாளர்களாக அறிவிக்கிறார்களோ அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக இங்கு வேலை செய்வார்.
அதே கனகராஜன பேரு
அதனை இப்பதானே சொன்னேன், எங்க பாராளுமன்ற குழுன்னு சொன்னோம்ல. நன்றி அண்ணா.
சார், அந்த பிடிஆர் வந்து ரெண்டு வருஷமா தி நிதித்துறையில் நல்லா சிறப்பாக செயல்பட்டார். தகவல் தொழில்நுட்பத்தில் சிறப்பாக செயல்படுறதுக்காக அவர் மாற்றி இருக்கோம். வேறு எந்த காரணமும் இல்லை. இன்னைக்கு முதல்வர் சொல்லியிருக்காரு.
அவர் எதுக்காக மாத்தினாங்கன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பிடிஆர் அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த குடும்பம் மிகப்பெரிய ஒரு கொள்ளை அடித்திருக்கிறது, ஆட்சிக்கு வந்து ஒரே வருடத்திற்குள்ள முப்பதாயிரம் கோடி ரூபாயை கொள்ளையடித்தார்கள் என்று சோசியல் மீடியாவில் ஒரு ஆடியோ வந்தது. அந்த ஆடியோ வந்த பிறகுதான் அவரை வந்து மாற்றிருக்கிறார்கள் என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.